இந்த manaiyadi sasthiram அப்படிங்கிறது இந்த நவீன காலத்திலையும் நம்ம பார்க்கணுமா சார்?
இந்த நவீன யுகத்திலையும் manaiyadi sasthiram வேணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. வாடகை கார் எடுத்துட்டு போறோம், அதுக்கு பிரேக் இருக்கணுமா இருக்க வேண்டாமா?
கண்டிப்பா இருக்கணும்.
அப்போ வாடகை வீட்டுக்கும் manaiyadi sasthiram இருக்கணும். மனிதன் சுவாசிப்பதற்கு பிராணசக்தி தேவை. அந்த பிராணனை ஒரு வீடு தான் உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். அப்படி ஒரு வீடு உற்பத்தி பண்ணக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய மெஷர்மெண்ட் தான் இந்த manaiyadi sasthiram. காரணம் என்னன்னா, அவங்க பில்லர் காலம்ஸ் அது அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைனிங் ஃபேக்டரிக்கு தகுந்தபடி அவங்க வச்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் கன்வீனியன்டா இடம் வேணும்னு இருக்காங்க. இதைத்தான் கவனிச்சாங்களே வெளியே இதை பண்றது இல்லை. அந்த வீடுகள்ல ஆர்டிபிஷியலா நிறைய கலைப்பொருட்கள் இருக்கு. இந்த உலகத்தில் என்னென்னலாம் ஆர்டிபிஷியலா கேட்ச் பண்ணணுமோ அவ்வளவு இருக்கு. ஆனால் அந்த வீடு இயற்கையில் ஆனந்த அதிர்வுகளே வெளிப்படுத்தல. இன்னைக்கு இருக்கிற ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாம் இந்த வாஸ்துவை லைக் பண்றதுல, manaiyadi சாஸ்திரத்தை பண்றதுல. நீங்க எந்த அறை வேணாலும் எடுத்து பாருங்க, வீடு வாழ்பவரின் அடையாளத்தை சொல்லும். உங்கள் வீடு ஹெல்லா ஹெவனா? Choice is yours.
நம்ம தான் முடிவு பண்ணணும். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம். சொல்லுங்க.
சார், இப்போ நம்ம ரொம்ப நவீன காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ்டான விஷயங்கள் எவ்வளவோ வந்துருச்சு. ஆனாலும் இந்த manaiyadi sasthiram அப்படிங்கிறது இந்த நவீன காலத்திலையும் நம்ம பார்க்கணுமா சார்? கண்டிப்பா.
அதாவது இதுக்கு நான் ரொம்ப ரத்தன சுருக்கமா பதில் சொல்றேன்.
ம்
வாடகை வீட்டுக்கு vaasthu வேணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார்.
ம் ஓகே.
இந்த நவீன யுகத்திலையும் manaiyadi sasthiram வேணுமா அப்படின்னு கேட்கிறாங்க.
ம்
அடுப்பு இல்லாமல் சமைக்க முடியுமான்னு கேள்வி கேட்டா எப்படி பதிலோ அதுதான் இது.
ம்
இப்ப உண்ணும் உணவு, உடுத்த உடை, தங்க இருப்பிடம், இது ரொம்ப மனிதனுக்கு அத்தியாவசியமானது. இப்போ மனிதனுக்கு பிராணசக்தி தேவை.
ம்
மனிதன் சுவாசிப்பதற்கு பிராணசக்தி தேவை.
ம்
அந்த பிராணனை ஒரு வீடு தான் உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். அப்படி ஒரு வீடு உற்பத்தி பண்ணக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய மெஷர்மெண்ட் தான் இந்த manaiyadi sasthiram. உங்களுக்கு manaiyadi sasthiram அப்படின்னா அது ஏதோ ஆன்சியன்ட் இந்தியன்ஸ் பழையமையான ஆட்கள் தான் கடைபிடிச்சாங்க, இப்ப இருக்கக்கூடிய இதெல்லாம் தேவையா தேவையில்லை அப்படிங்கிறாங்க. சென்னை போன்ற பாம்பே, டெல்லி போன்ற பெருநகரங்கள்ல நான் நிறைய vaasthu விசிட்காக போயிருக்கேன்.
ம் சரி.
அங்க வாழ்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரலவெண்ட், ஒரு முரண்பாடு உடையவர்களாகவே இருக்கிறார்கள்.
ம்
12 அடிக்கு 12 அடி, 14 அடிக்கு 14 அடி, இப்படி ஹால்களும் அறைகளும் 13 அடிக்கு 9.75, 12 அடி, இப்படி முரண்பாடுகளா இருக்கு.
ம் ம்
அது பார்ப்பதற்கு ஒரு நீண்ட சதுரம், நீண்ட செவ்வகம், இல்ல ஒரு பெரிய சதுரம், இப்படி போன்ற அளவுகள்ல இருக்கு.
ம்.
அப்ப நான் கேட்டேன், உங்கள்ட்ட பார்த்தேன், இந்த வீட்டுக்குள்ள போன உடனே, ஒரு வீட்டுக்குள்ள போன உடனே ஒரு ஒத்திசைவு ஏற்படணும்.
ம்.
அந்த வீட்டோட நாம அசோசியேட் ஆகலாம்.
ம்.
அந்த வீட்டினுடைய பிராண களத்துக்குள், சுவாச களத்துக்குள்ள நாம உள்ள போன உடனே நாம அப்படியே மெர்ஜ் ஆகலாம். ஆனா ஆக முடியல. அந்த வீடுகள்ல ஆர்டிபிஷியலா நிறைய கலைப்பொருட்கள் இருக்கு.
ம்.
ஃப்ளவர் வச்சிருக்காங்க, இன்டெல் பிளான்ட்ஸ் வச்சிருக்காங்க, அக்வேரியம் வச்சிருக்கிறாங்க, ஃபவுண்டன், டேபிள் ஃபவுண்டன்ஸ் வச்சிருக்கிறாங்க, ஏன் ஈவன் வந்து கிறிஸ்டல் கேஷிங்லாம் வச்சிருக்காங்க, கிறிஸ்டல்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய விஷயம் வச்சிருக்காங்க.
என்னென்ன வைக்க முடியுமோ எல்லாம் வச்சிருக்கோம். ம்.
வின்சிம் சவுண்டு கொடுக்குது, நிறைய கலர்ஸ் குரோமாபதி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் என்னென்னலாம் ஆர்டிபிஷியலா கேட்ச் பண்ணணுமோ அவ்வளவு இருக்கு. கிழவிக்கு பட்டி போட்டு மேக்கப் பண்ண மாதிரி இருக்கு இந்த வீடு.
ம்.
ஆனால் அந்த வீடு இயற்கையில் என்னன்னா ஆனந்த அதிர்வுகளே வெளிப்படுத்தலை. என்ன காரணம்?
ம்.
ஒரு மனிதனுக்கு பிராணன் தேவை. அந்த பிராணன் ஒரு வீடு உற்பத்தி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அப்ப வீட்டில் பொறுத்தளவில் இவ்வளவு கியூபிக் ஏரியாவுக்கு இவ்வளவு ஆக்சிஜன் தான் ப்ரொடக்ஷன் ஆகணுங்கிறது ஒரு லா ரூல்.
ம்.
அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்ப முரண்பாடுகளா இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த வீட்டில் பொறுத்தளவில் அந்த பிராண சக்தி உற்பத்தி ஆகல.
ம்.
vaasthu ஏன் vaasthu வேற, மனையடி சாஸ்திரம்னா வாஸ்துங்கிறது அக்கார்டிங் டு சயின்ஸ், அது அமேசிங் சயின்ஸ். அது என்ன சொல்லுது அப்படின்னா, பூமியும் பூமியின் மேல் கட்டப்பட்டுள்ள வீடுகளும் பூமி பால்மண்டல வீதிகளிலே எப்படி டிராவல் பண்ணுதோ, அதற்கு எங்கிருந்து உயிர் மூச்சு கிடைக்கிறதோ, அந்த மில்கி வேயில் பூமி தான் பெற்றுக்கொள்கிற பிராண சக்தியை பூமிக்குள்ளர வாழக்கூடியவர்கள் நாமும் அதே கான்செப்டில் வீட்டை உருவாக்கி கொண்டால் மட்டும்தான் வீடு பிராணனை கொடுக்கும்.
ம்.
அப்போ ஒரு வீடு பிராணன் உற்பத்தி பண்ணணும், அதற்குரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்ப அவ எங்க திறந்திருக்கணும், எங்க காலி இடம் இருக்கணும், எங்க நீர்நிலை இருக்கணும், எங்க வாட்டர் எலமெண்ட், வாட்டர் எக்யூப்மெண்ட் எப்படி வைக்கணும், எங்க திறந்த வழி காற்றோட்டம் இருக்கணும், எங்க படுக்கணும், எங்க தூங்கணும், சமைக்கணும், எங்க டைனிங் இருக்கணும், எங்க டாய்லெட் இருக்கணும், கழிவுகள் எங்க, இது எல்லாமே அது அது இருக்க வேண்டியது இருக்கு.
எல்லாமே.
அந்த காலத்துல ராஜாக்கள் தான் இந்த கலையை பயன்படுத்தினாங்க.
ம்.
இப்ப நீங்க எல்லாருமே ராஜாவாட்டம் வாழ்றான். ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த மனையடி சாஸ்திரத்துக்கு பிரகாரம் போது 1:2ங்கிற ரேஷியோல மேக்னெட்டிக் களத்தை அது உருவாக்கணும்.
ம். ம்.
இப்போ ஒரு வீடு இருக்கு, வீட்டுக்கு வெளியில என்ன செய்யுதுன்னா காற்று வெளிச்சம் வெப்பமெல்லாம் அந்த வீட்டை சுத்துது.
ஓகே.
வீட்டுக்குள்ளார ஒரு டைனமா மாதிரி அது ஃபார்ம் ஆகணும்.
ம்.
அப்ப எப்படி அந்த அறைகள் எல்லாம் 1:2ங்கிற ரேஷியோல இருந்தால் வெளியே சுத்தக்கூடிய அந்த டைனமா உள்ளுக்குள்ளார ஒரு காந்த புலனை உருவாக்குறது.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா வெளியிலிருந்து வரக்கூடிய பிராணசக்தியும் வீட்டுக்குள்ள அந்த பிராணன் வந்து கெட்டியா இருக்கும். அதை டைலூஷன் பண்றதுக்கு அது என்ன செய்யும்னா அந்த வெப்ப சக்தி சுத்தம், அது எல்லா இடத்திலும் பிரிஞ்சு போவதற்கு தென்மேற்கு பருவக்காற்றும் வடகிழக்கு பருவக்காற்றும் சரியான கான்செப்ட்ல நம்ம ஜன்னல்கள் அங்கதான் வைக்கிறாங்க. ரெக்கமெண்ட் பண்றது வாஸ்து ரெக்கமெண்ட் பண்றதே நம்ம ட்ரெடிஷ்னல் இந்தியாவில் இதுதான் லா. அப்ப இந்த பிரகாரம் நம்ம ஜன்னல் இருக்கணும், வாசல் இருக்கணும் இப்படின்னு சொல்லுது. இப்படிப்பட்ட நிலையில வீடு வாஸ்துபடி இருந்து அறைகள் மனையடி பிரகாரம் இல்லைன்னா யாராவது ஒருத்தர் உடம்பு முடியாம போகுது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னாரு. அப்போ உடன்பாட்டு சிந்தனைகள் வரதில்லை. ஸோ அப்போ பாசிட்டிவ் அட்டிடியூட்டுக்குள்ள வர்றதில்லை. அப்ப நம்ம என்ன ஆகும்னா இரலவெண்ட் முரண்பாடுகள் உடையவர்களாக மாறிடுறோம்.
ஒவ்வொருத்தர் பேசுறது ஒவ்வொருத்தர் கேட்க முடியாத மாதிரி முரணா இருக்கும்.
கேட்க முடியாது, கேட்க மாட்டாங்க. அதாவது வாஸ்துங்கிறது வந்து landscape help, atmosphere help, surrounding energy, internal goods, internal living person, யார் எங்க இருக்கணும்னு இருக்கு. பெரியவங்க இருக்கிற இடத்துல சின்னவங்க இருக்கக்கூடாது. அப்படி எல்லாமே இப்படி பெர்ஃபெக்ஷனா இருக்குன்னு சொல்லு. என்ன சொல்றது, 100 ஆண்டு வாழணும், நல்லா இருக்கணும். மனிதனுக்கு நேரங்காலம் சரியில்லாத பொழுது வீடாதும் அதை பேலன்ஸ் பண்ணணும்.
கண்டிப்பா சார்.
அதுக்காக தான் சொல்றாங்க. இதை உடனே என்ன பண்றாங்க, வெஸ்டர்ன் கலாச்சாரம் தான் நம்ம கிட்ட இருக்குது. அப்ப கிரேக்கர்கள் கலையை தான் நம்ம அதிகம் பயன்படுத்துறோம். அப்ப என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாம் இந்த வாஸ்துவை லைக் பண்றதுல, மனையடி சாஸ்திரத்தை பண்றதுல. நீங்க எந்த அறையை வேணாலும் எடுத்து பாருங்க, அது 9.75 இருக்கும், இல்லைன்னா 11 அடி, 12 அடி இருக்கும், 13 அடி இருக்கு.
ஆமா.
நீங்க உங்க வீட்டுல போய் அளந்து பாருங்க. அப்ப என்ன ஆகும், எதிர்நீச்சல் போட்டு போராட வேண்டியிருக்கு.
கஷ்டப்படணுமா?
ஆமா, காரணம் என்னன்னா அவங்க பில்லர் காலம்ஸ் அது இதுன்னு அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைனிங் ஃபேக்டரிக்கு தகுந்தபடி அவங்க வச்சுக்கிறாங்க.
மாத்திக்கிறாங்க.
அவங்க வந்து யூட்டிலிட்டியை ஸ்பேஸ் பண்றாங்க, எல்லாருக்கும் கன்வீனியன்ட்டா இடம் வேணும்னு இருக்காங்க. இதைத்தான் கவனிச்சாங்களே வெளியே இதை பண்றது இல்லை. அதனாலதான் வந்து என்ன ஆகும், வாடகை கார் எடுத்துட்டு போறோம், அதுக்கு பிரேக் இருக்கணுமா இருக்க வேண்டாமா?
கண்டிப்பா இருக்கணும்.
அப்போ வாடகை வீட்டுக்கும் மனையடி சாஸ்திரம் இருக்கணும். வாழ்ற வாழ்க்கை நியாயம் இல்லையா, நிஜம்தானே? அப்ப இதுல இருந்து என்ன செய்ய போறோம், வீடு வாழ்பவரின் அடையாளத்தை சொல்லும்.
கண்டிப்பா.
உங்கள் வீடு ஹெல்லா ஹெவனா, சாய்ஸ் is yours, முடிவு பண்ணணும்.
நம்ம தான் முடிவு பண்ணணும் இல்லையா?
அதனால இப்ப குடியிருக்க வீடு சரியில்லையா, அந்த காலத்துல மனையடியெல்லாம் திருத்துனாங்க, தப்பா பண்ணிட்டாங்கன்னா திருத்துவாங்க. அன்னைக்கு தட்டுப்பட்டு சாமான் அதிகம் கிடையாது, இன்னைக்கு தட்டுப்பட்டு சாமான் நிறைய இருக்கு. கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் வேவ்ஸ் நிறைய பரவுது, எலக்ட்ரிக்கல் வேவ்ஸ் நிறைய பரவுது.
ம். கண்டிப்பா சார்.
அன்னைக்கு 1.5 அடி செவுரு இருந்தது, அப்புறம் 1 அடி 3/4 அடி இருந்துச்சு. இப்ப எப்படி பிளைவுட்ல தான் போட்டு தேட அடைச்சுக்கிறான். அப்ப என்ன ஆகும்னா அதிகமா நாய்ஸ் அண்ட் வாய்ஸ் கேட்குது. அப்ப முந்தி ரூமுக்குள்ள பேசினா கேட்காது. இப்ப அப்படி இல்லை, டம்மு டும்முன்னு சவுண்டு கேட்குது. அப்ப எரிச்சல் கோபம் வருது. இதுவே மனிதனுக்கு நோய்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்குது. அப்ப நீங்க என்ன கம்ப்யூட்டர் யுகமா இருந்தாலும் மனிதன் உயிர் வாழ்வதற்கு இந்த பிராணனை பூமியிடமிருந்து நாம் ஒத்துக்கொள்ளும்படியான, அதுதான் சொல்வார்கள் லிவிங் பேலன்ஸ் இன் நேச்சர்.
கண்டிப்பா.
உங்க வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் இந்த பூமி ஒரு தாய், அதில் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்பதை, வாடகை வீடா சொந்த வீடா, ஆனால் வாழ்க்கை நிஜம். தோற்று போகிறீங்களா, ஜெயிக்க போகிறீங்களா? தோற்ற வீட்டில் இருக்காதீர்கள், ஓடிவிடுங்கள். நல்ல வீடுகளை பாருங்கள். நல்ல வீடே கட்டவில்லை என்றால் ஓரளவுக்கு தடுத்து கிடுத்து சரி செய்து கொள்ளுங்கள். அப்புறம்தான் வாழ்க்கை நிற்கும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம்.
ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ம்
manaiyadi sasthiram இந்த நவீன காலத்திலயும் எவ்வளவு முக்கியம், அதை எப்படி நம்ம பார்த்துக்கணும். வாடகை வீடா இருந்தாலும் சரி, இல்ல சொந்த வீடா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அது பொருந்தும்.
ம்
அதை பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம், இதுதான் உண்மை.
போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி.
நல்லது நல்லது, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.